வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைய பதிவு நட்சத்திரமும் மரமும். என்ன ஒரு வித்தியாசமான பதிவு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அவரவர் நட்சத்திரத்திற்கு ஏற்ற மரங்கள் வந்து இருக்குங்க. அந்த மரங்கள் நம்ம வளர்ப்பது மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்த மனக்கவலை இதெல்லாம் குறையும் அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படிங்க ஒரு மரத்தை வளர்த்தா நம்மளுடைய கஷ்டம் குறையும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்மளுடைய ஒவ்வொரு நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்துமே நம்மளுடைய ஜாதக ரீதியாக தான் நமக்கு நடக்கு. நம்மளுடைய நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்மளுடைய எல்லா விதமான செயல்களும் சரி, அது உங்கள் உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஏற்படுற ஏதோ ஒரு கவலையான செயலாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளுடைய நட்சத்திரம் அதாவது ஜாதகத்தின்படி தான் நடந்துகிட்ருக்கு. அது உண்மையாகவே 100க்கு 100 உண்மை. அதை நீங்கள் நிறைய ஜாதகக்காரர்கிட்ட போய் கேட்டாலும் சரி, சிலர் வந்து நல்ல ஒரு ஜாதகக்காரங்களும் இருக்காங்க, இல்லை வந்து ரொம்ப ஒரு சும்மா ஒரு பண ரீதியாக சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே வந்து நீங்கள் சிலர் வந்து ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், நட்சத்திரங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். என்னப்பா டிவியில் நான் பார்க்கேன் ஒரே ராசி பலன் சொல்கிறாங்க, இது என் ஆனால் அவங்க வந்து எனக்கு வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு சொல்கிறாங்க, ஆனால் நான் இன்னும் கஷ்டம் தானே அனுபவிச்சிட்ருக்கேன், இன்னுமே எனக்கு வந்து நல்ல காலம் வரலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அது வந்து அவங்க பொதுவான பலனாக தான் சொல்கிறாங்க. அதனால வந்து அவங்க பொது பலன்கிறப்போ இப்படி சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு ஜாதகத்தின்படி நீங்கள் வந்து ஒரு ஜாதகர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறத அப்படியே சொல்லுவாங்க. இன்னுமே வந்து உண்மையான நல்லா சொல்கிற ஜாதகக்காரங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் சரி, நமக்கு நடக்கிற செயலும் சரி, நம்மளுடைய உடம்புல ஏற்படுற செயல்கள் எல்லாத்துமே ஜாதக ரீதியாக நட்சத்திர ரீதியாக நடக்கு. நம்ம அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பல் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த மரங்களை வழிபடுவதன் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஏற்ற மரங்கள் நான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த மரங்களை நீங்கள் வழிபடுவதன் மூலம் வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. அவரவர் நட்சத்திரத்திற்கு உரிய மரத்தை வளர்த்து பேணி பாதுகாப்பதன் மூலம் மனக்கவலைகள் குறைந்து தெளிவுடன் எப்போதும் செயல்படுவார்கள். இனி நட்சத்திரத்திற்கு உரிய மரங்களை பற்றி காண்போம். ஃபஸ்ட்டு அஸ்வதி. அஸ்வதி நட்சத்திரத்திற்கு ஈட்டி மரம், பரணி நட்சத்திரம் நெல்லி மரம், கார்த்திகை நட்சத்திரம் அத்தி மரம், ரோகிணி நட்சத்திரம் நாவல் மரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் கருங்காலி மரம், திருவாதிரை செங்கருங்காலி மரம், புனர்பூசம் மூங்கில் மரம், பூசம் அரச மரம், ஆயில்யம் புன்னை மரம், மகம் ஆலமரம், பூரம் பலா மரம், உத்திரம் அலரி மரம், அஸ்தம் அத்தி மரம், சித்திரை வில்வ மரம், சுவாதி மருதம் மரம், விசாகம் விழா மரம், அனுஷம் மகிழ மரம், கேட்டை பராய் மரம், மூலம் மராமரம், பூராடம் வஞ்சி மரம், உத்திராடம் பலா மரம், திருவோணம் எருக்க மரம், அவிட்டம் வன்னி மரம், சதயம் கடம்பு மரம், புரட்டாதி தேம மரம், உத்திரட்டாதி வேம்பு மரம், ரேவதி இலுப்பை மரம். இப்படி நம்மளுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற இந்த மரங்கள் இருக்குது. சில பேர் வீட்டில் உங்களுக்கே நீங்கள் அறியாமல் உங்கள் நட்சத்திரத்தோட மரங்களை நீங்கள் வளர்த்துட்டு வர வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் உங்கள் நட்சத்திரத்திற்கு உரிய நீங்கள் மரங்களை வளர்த்து அந்த மரங்களை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கட்டாயமாங்க இதை நம்பி நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் நீங்கள் வந்து பலனை அனுபவிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலை. உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே மற்ற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you so much. நன்றி.